வெற்றி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். நான் ஓவியை டிசாந்தினி நடராசா. இன்று எம்மோடு இணைந்திருப்பவர் நடிகர், இயக்குனர், படத்தொகுப்பாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர், இந்திய திரைப்பட புகழ் ஆர்ஜே நிலு அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். வணக்கம் நிலு.
வணக்கம்.
உங்கள் கலைப்பயணம் எங்கிருந்து ஆரம்பமானது, அதற்கு முன்னோடியாக இருந்த விடயங்கள் பற்றி சொல்ல முடியுமா?
எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் ஆர்ஜே நிலு. எந்த கலைப்பயணம் ஸ்டார்ட் ஆனதுன்னு சொன்னால் மட்டக்களப்பில் தான். மட்டக்களப்பில் நான் படிக்கும்போதே கிராமிய கலைகள்லேருந்து ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தேன். அதாவது கூத்து, பிறகு ட்ராமா, அப்படி அந்த விஷயங்கள். அதுக்கு குறிப்பாக பார்க்க போனோம்னு சொன்னால் ஏ லெவல், ஓ லெவல் ஃபுல்லாகவே ட்ராமா அண்ட் தியேட்டர் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்டிங் அந்த விஷயங்கள். ஏ லெவலில் மௌனகுரு சார் மூலமாக தான் ஆக்டிங்னா என்ன, எப்படி பண்ணணும் அப்படின்ற பல விஷயங்கள் மௌனகுரு சார் மூலமாக தான் கற்றுக்கிட்டது. பிறகு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே அடுத்த ஸ்டெப் என்ன, ஆக்டிங் சம்மந்தமாக அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஓகே சினிமா இருக்குது, சினிமா ஓகே நமக்கு அதுதான் வருது, அதே பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அதுக்கு அங்கால ஆர்ஜியா ஒர்க் பண்ணேன். ஆர்ஜியா ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா ஆக்டிங்ன்ற விஷயத்துல ஃபுல்லாக இறங்கிட்டேன்.
நல்ல விடயம். எங்களது மட்டக்களப்பு மண்ணின் பேராசிரியர் மௌனகுரு சார் அவர்களின் கீழ் நீங்களும் பயிற்றுவிக்கப்பட்டு வந்திருக்கிறீங்க என்பதிலே எங்களுக்கு பெரும் மகிழ்வாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. எமது மட்டக்களப்பு மண்ணிலே பிறந்து தென்னிந்தியா வரை உங்கள் கலை பயணத்தை தொடர்ந்திருக்கிறீர்கள். அதற்காக எங்களது வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
அந்த கலை பயணம் தொடர்பாக எங்களுக்கு சில விஷயங்களை கூற முடியுமா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் 2017லேருந்து சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நான் லைஃப்பில் கொண்டு வந்தது 2017 தான். 17லேருந்து ஒரு சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம், பிறகு மியூசிக் ஆல்பம் அப்படின்னு சொல்லி பெட்டிக்லோவில் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா ஜஃப்னால பண்ணேன். அப்புறமா கொழும்பு. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில எங்கெங்கே பண்ணிட்டு இருந்தாங்களோ அவ்வளோ விஷயத்துக்கும் பண்ணேன். அப்புறமா சிங்கள இண்டஸ்ட்ரியிலையும் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக தொடங்கினது இங்கே தான், ஸ்ரீலங்காவில் தான் தமிழ் இண்டஸ்ட்ரி ஆரம்பமாச்சு. அப்புறமா ஓகே நம்ம இதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் எங்கே போக போகிறோம் என்னன்னு சொன்னால், இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆர்டிஸ்டையோ இல்லாட்டி சினிமா சம்மந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிரந்தரமான ஒரு வருமானமோ ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்காது. சினிமாவை பொறுத்த மட்டும் இல்லை, அது தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இல்லை. சிங்கள இண்டஸ்ட்ரி கொஞ்சம் வளர்ந்துட்டு, ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்காது. ஓகே தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்ம வளர்க்குறதுக்கோ இல்லாட்டி நம்ம அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கோ என்ன பண்ணணும், முக்கியமாக நம்ம கற்றுக்கணும். அந்த விஷயங்கள் இது எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே தான் போய் கற்றுக்கணும். அப்போ அதுக்காக கிளம்பி போனது தான் இந்தியா. அங்கே போயிட்டு இருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களா கற்றுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் பல சான்ஸுகளுக்கெல்லாம் அலைஞ்சி ஆடிஷன் பண்ணி அப்புறமா தான் எனக்கு எதிர்நீச்சல் கிடைச்சிது. எதிர்நீச்சல் சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சீரியல் பண்ணிட்டே ஒரு 3 படம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஃபுல் ஃபிலிம் ஒரு 3 படம் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு சீரியல் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறமா வெப் சீரிஸ்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த விஷயங்கள் இதிலிருந்து 2017 இருந்து இப்போ 2024 மட்டும் இப்படி ஒரு டிராவல் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே. இந்த வாய்ப்புகளுக்காக நீங்க மிகவும் பொறுமையுடன் இருந்து விடாமுயற்சியுடன் செயற்பட்டிருக்கிறீங்க என்று உங்களது பேச்சிலே தெரிகிறது. அதனோடு இணைந்து நீங்கள் ஈழத்திலிருந்து திரைப்படங்கள் எல்லாம் நீங்கள் அதோடு இணைந்து செயற்பட்டிருக்கிறீங்க. அதற்காக கிடைத்த விருதுகள் பற்றியும் அந்த திரைப்படங்களோட பெயர்கள் ஞாபகம் இருந்தாலும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்.
என்ன விஷயம்னு சொன்னா, இங்க நாங்க பண்ணும்போது அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பண்ண ஃபிலிம்கள் கொஞ்சம் குறைவு தான்.
குறைவு.
நானா பண்ணும் போதும் சரி, இல்லை நான் அந்த ஒர்க் பண்ணும் போதும் சரி, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல அப்படின்னு சொல்லி இது குறைவு. எனக்கு ரீசெண்டாக கிடைச்ச அவார்டுன்னு சொன்னா வேல்ஸ் அவார்டில் எனக்கு சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு ஒன்று கிடைச்சது. அப்புறம் மொத்தமாக சின்ன சின்ன அவார்டுகள் கிடைச்சது. எனக்கு அது அவ்வளோ பெரிய ஞாபகம் இல்லை. சின்ன சின்ன அவார்டுகள் சும்மா மீடியா சேல்ல இருந்து கிடைச்சது. நான் விஷயம் என்ன ஒரு விஷயம் பார்க்கணும்னு சொன்னா, நம்ம இப்ப என்னை பொறுத்த மட்டும் நான் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு அவார்டு ஒன்று வருது, ஓகே நான் நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர் இல்லாட்டி நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் இன்னும் தேர்வு அடையலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்டுக்குள்ளே செஞ்சுட்டு இருக்கு. ஓகே, நான் இன்னும் கூட விஷயம் கத்துக்கணும், இன்னும் கூட விஷயம் வெளிப்படுத்தணும், இன்னும் கூட விஷயம் கத்துக்கிட்டு அப்புறமா ஒரு கேரக்டர் பண்ணி அது மூலமா எனக்கு ஒரு அவார்ட் வர்றது அதுக்கு பெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். உங்களது எண்ணம் நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். நீங்கள் இதுவரை நடித்த திரைப்படங்கள்ல வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்த பாத்திரம் எது? அதை பற்றி எங்களுக்கு சுருக்கமா சொல்லுங்க.
ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னா, நான் மோஸ்ட்லி எல்லா சீன்ஸ்ல வர எனக்குரிய கேரக்டர்ஸ் எல்லாமே நான் விரும்பி தான் செய்வேன். நான் ஓகே இந்த கேரக்டர் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவேன். எனக்கு முதல்லன்னு சொன்னா, முதல் பண்ணதுல ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு நல்லா பண்ணதுன்னு சொன்னா வீரன் அந்த கேரக்டர் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். ஆல்பம் சாங் தான் அதுல பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா நல்லா பண்ணது இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்கிற எதிர்நீச்சல் சீரியல்ல வர அந்த கிருஷ்ணசுவாமி மெய்யப்பன்ன்ற ஒரு கேரக்டர். அது ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டரா இருந்தாலும், ஆனா பார்க்கும்போதோ இல்லாட்டி இது செய்யும்போதோ அது ஒரு வில்லத்தனமான கேரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்காது. ஸோ எனக்கு அந்த அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் நல்லா பிடிக்கும்.
ஓகே ஓகே நாங்கள் அறிந்த ஒரு விடயம் வந்து தற்பொழுது நீங்கள் தென்னிந்திய தொலைக்காட்சி தொடரிலே இயக்கி கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்ற ஒரு விடயம் ஒன்று.
அது பற்றி நீங்கள் அந்த அதோட நடித்துக் கொண்டிருக்கிற செயற்பாடுகள் பற்றி எங்களுக்கு கூற முடியுமா?
அது என்ன விஷயம்னு சொன்னா, நாங்க இதுக்கு யூடியூப்புக்கு தான் ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
வெப் சீரிஸ் அது இங்கே இருக்கும்போது டிரெக்ஷன் அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தது.
ம்.
ஆனா இந்தியா போயிட்டு இருந்து ஓகே ஃபுல் ஃபோக்கஸ் ஆக்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ரீசெண்டாக தான் ஒரு ஐடியா வந்துச்சு, ஓகே நம்ம கிட்ட கொஞ்சம் கதைகள் இருக்குது தானே, கொஞ்சம் வெப் சீரிஸ் கொஞ்சம் ரெண்டா போயிட்டு இருக்கிறதால ஓகே ஒரு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று கொண்டு போவோம், ஒரு 10 எபிசோட்ல வர மாதிரி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று கொண்டு போவோம்.
ம்.
ஏன்னா அங்கே இப்போ பொறுத்த மட்டும் இந்தியாவில் நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு டீம் உண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி வச்சுட்டோம். ஓகே அந்த டீம் இருக்கும்போது என்னத்துக்கு நம்ம அதை வேஸ்ட் பண்ணணும், அதனால நம்ம ஒரு வெப் சீரிஸ் ஒன்று தொடங்கிடலாம்னு இப்போ ஸ்டோரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது.
ஆ.
எப்படி ஒரு அநேகமா இந்த மாத கடைசி இல்லாட்டி அடுத்த மாதம் இந்தியாவில் ஷூட் பண்ண தொடங்கிடும்.
ம். ஓகே.
அதுதான் போயிட்டு இருக்குது இப்போதைக்கு.
உங்களுக்கு இப்போ ஒரு குறிப்பாக ஒரு 6 வருடம் 7 வருட கலை பயணம் இருக்கும் என்ன? இத்தனை வருடத்துல நீங்க எதிர்கொண்ட சவால்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
சவால்கள் பிரச்சனைகள்னு சொன்னா அது நம்ம ஒரு புது விஷயம் ஒன்று பண்ண போறோம்னு சொன்னா கைட்னன்ஸ் சம்மந்தம் இருக்காம இருக்கு. என்ன சொன்னா இப்ப ஒரு டாக்டரோ என்ஜினியரோ இல்லாட்டி ஏதோ ஒரு பெரிய வேலையில இருக்கவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் ஒன்று இருக்கும்.
ம், ம்.
ஓகே நீங்க இந்த பாதையில போங்க உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கும்.
ம்.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் ஒரு ஆள் வெளியே போய் பெரிய ஒரு ஆக்டர் ஆகி இல்லாட்டி ஏதோ ஒரு விதத்திலேயே செஞ்சவங்க குறைவு, குறைவு இல்லைன்னு சொல்லலை, ஆனா குறைவு.
ம்.
ஸோ அதுல இருந்து கொஞ்சம் போறது அந்த பிரச்சனை ஒன்று இருக்கும். அடுத்து என்ன சொன்னா ஃபைனான்சியல் ரீதியாக அது எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஃபைனான்சியல் ரீதியா இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு வீட்டுல சப்போர்ட், அம்மா கொஞ்சம் சப்போர்ட்னு சொன்னதால எனக்கு அந்த ஃபைனான்சியல் ரீதியா இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
ஆ, ஆமா.
அது கொஞ்சம் அம்மா மேனேஜ் பண்ணிட்டு போறா, அப்ப அதனால ஓகே.
ம்.
மத்ததுன்னு சொன்னா மத்தவங்க நம்மளை பத்தி பேசுறவங்க தான், நம்ம கிட்டே எல்லாத்தையும் நல்லா பேசிட்டு அங்கே போயிட்டு வந்து வேற ஏதோ பேசிட்டு இருப்பாங்க.
<laughs> ஆமா.
ஸோ அதெல்லாம் நம்ம கண்டுக்காம போறதே நமக்கு அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு சவால்ன்றதை விட எதுக்கு அவங்க பேசுறவங்க பேசிட்டு போட்டு நம்ம நம்ம பாட்டுல போயிருவோம்னு அப்படி விட்டுறணும்.
நீங்க அழகான ஒரு மகிழடி தீவு எனும் கிராமத்திலே தான் பிறந்து வந்து உங்களோட கலை பயணத்தை தொடர்ந்து இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்கள். அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் வளர்ந்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்கள்?
உண்மையா வேணும்னு சொன்னா நம்ம இங்க பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று படுவான் எழுவான் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது.
ஓ.
அதுல நான் படுவான் கரையிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்றது கொஞ்சம் நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அ, அ.
என்னன்னு சொன்னா அது நான் மென்ஷன் பண்ற ரீசன் சொன்னா கிராம சைட்ல இருந்தும் வரலாம் அப்படின்றதுக்காக தான் நான் அதை மென்ஷன் பண்றேன்.
அ, அ.
மற்றபடி அந்த இது இல்லை. ஆனா கிராம சைட்ல இருந்து நம்மளால வரலாம். என்னை பொறுத்த மட்டும் நான் அங்கிருந்து படுவான் கரையில மகிழடித்தீவுல இருந்து நான் ஓகே இந்தியா மட்டும் போகணுன்ற ஒரு விஷயம் அது எப்படின்னு சொன்னா நம்ம இங்கால சைட்ல இருந்து எழுவான் சைட்ல இருந்து நம்ம போறதுக்கு அங்கிருந்து வர்றதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா அங்க இருக்கவங்களுக்கு ஓகே இப்படி படம் போகுது, அந்த விஷயம் இருக்குன்னு தெரியும், அது எப்படி பண்றாங்க எப்படி இல்லை அப்படின்னு சொல்ல ஒரு கைடன்ஸோ ஓகே இப்படிதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது ரொம்ப குறைவு.
ம் ம்
இங்க இருக்கிறத விட அங்க குறைய இருக்கும். இப்ப நான் அங்கிருந்து வந்ததால அங்க இருக்கவங்களுக்கு என்னன்னு சொன்னா ஓகே நெலுவனா போயிட்டாரு அப்ப நம்ம போயிடலாம், ஓகே இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஓகே நெலுவனா இந்தியா மட்டும் போயிருக்காரு, ஓகே நம்மளும் ட்ரை பண்ணா போகலாம் அப்படின்றது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சம்பந்தமா இல்லை சோசியல் சம்பந்தமா சில விஷயம் வந்திருக்கு.
போயிடலாம். ம் ம்
ரீசெண்டா நான் வந்த டைம்ல எனக்கு படிச்ச ஸ்கூல்லே எனக்கு அந்த கௌரவிப்பு மாதிரி ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க, அந்த இது கிடைச்சதுக்கு.
ம் ம்
அப்ப அந்த டைம்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த விஷயம் இருந்த விஷயம் என்னன்னு சொன்னா ஓகே படிப்பு வேலை அந்த விஷயத்தை தாண்டி நமக்கு பிடிச்ச வேலையை நமக்கு பிடிச்ச துறையில நம்ம செஞ்சாலும் அங்கிருந்து நம்ம முன்னுக்கு வரலாம் என்றது ஒரு ஸ்டெப்பு இது செஞ்சேன்.
ம் வரலாம்
ஆனா எனக்கு ஒரு பயம் இருந்த என்ன விஷயம்னு சொன்னா, சம்டைம் படம் பார்த்துட்டு பசங்க எல்லாரும் ஓகே நான் இது நெலுவனா போயிட்டு நம்ம படிப்பை விட்டுட்டு நம்ம ஆக்டிங் போயிடுவோம் அப்படின்ற ஒரு பிழையான ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன்.
ஆ ம் ம்
நான் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஃபுல்லாவே ஓ லெவல் ஏ லெவல் படிச்சு ஒரு 2-3 வருஷம் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா தான் ஓகே எனக்கு இந்த விஷயம் ஓகே இருக்கும், எனக்கு பிடிச்ச விஷயம் ஓகே இருக்கும் என்று பிறகுதான் நான் அந்த இண்டஸ்ட்ரி சம்பந்தமாக கலை சம்பந்தமாக வந்தேன்.
ம்
ஸோ மஸ்ட்டு எல்லாருக்குமே மஸ்ட்டு படிங்க, அவ்வளோதான்.
<laughs> படிங்க. எதிர்வரும் 23ஆம் தேதி போடியார் திரைப்படம் வெளிவர உள்ளதாக அறிந்தேன். திரைப்படமானது முழுக்க முழுக்க கிராமிய மட்டக்களப்பு மண் வாசனையுடன் இணைந்து கிராமிய வாழ்வியலை முன்னிறுத்தி செயற்பட்டதாக அறிந்த ஒரு விடயம். அதில் நடித்த அனுபவங்கள் பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஓகே ஷூர், நீ நல்ல கேள்வி வந்து என்னென்னு சொன்னால் இந்த மாதம் 23, 24, 25 3 நாள் போடியார் இதாக போகுது.
ம் ம்
என்னை பொறுத்த மட்டும் மட்டக்களப்பில் கொஞ்ச நாள் ஃபுல்லாகவே படங்கள் வந்துட்டு இருந்துச்சு, நம்ம இயக்கி ரிலீஸ் பண்ணது. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் வரல. ஆனால் இப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு போடியார் வருது.
ம்
ஆனால் இந்த படம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆயிட்டு, அது உண்மையாகவே இதுதான் 1 இயர் ஆயிட்டு.
ஆ
ஆனால் என்ன சொன்னால் அதில் ஃபுல்லாகவே அது எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராமிய சம்பந்தமான ஒரு இதுதான்.
ம்
கோடிசன்னா டிரெக்ட் பண்ணியிருக்காரு, பிறகு மட்டக்களப்பு கலைஞர்கள், பிறகு கொழும்புல தமிழ் கலைஞர்கள் எல்லாருமே இப்போ வந்து செய்யாங்க.
ஆ
விஷுவல் ஆர்ட்ஸ் மூவிஸ் இது பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க, சங்கர்ஜன் மியூசிக் பண்ணியிருக்கு.
ம்
படத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கு. எங்கட படத்தை பற்றி நானே சொல்றேன், வேற இது இல்லை.
ஆ
உண்மையாகவே படம் நல்லா இருக்கு. அந்த சாங்ஸுகளும் சரி விஷுவலும் சரி எல்லாமே இப்போ வந்த படங்கள்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு ஓகே நம்ம சின்ன விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம மட்டக்களப்பு சினிமாலேயோ இல்லாட்டி நம்மளோட தமிழ் சினிமாலேருந்து ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருக்கோம்னு சொல்லக்குள்ள நல்லா இருக்கும்.
ம் ம்
வந்து பாருங்க. கட்டாயம் மேக்ஸிமம் நானும் ட்ரை பண்றேன். இந்த பொடியார் வாரத்துக்கு எனக்கு நிற்க முடியுமோ தெரியல, ஆனா நிச்சயமா எல்லாருமே வந்து பாருங்க, நல்லா இருக்கும் படம்.
ஓகே. ம்
நம்மளோட கலைஞர்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க வந்து பார்த்து ஒரு விஷயத்த நீங்க எப்படி இருக்கு, ஒரு நீங்க நிறைகளை சொல்லலாட்டியும், ஓகே இந்த விஷயம் நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் சொல்லலாட்டியும், இப்ப தென்னிந்தியா சினிமாக்கள் கூட விஷயம் பார்த்துருப்பீங்க, அதுலயே நீங்க பிழை கண்டுபிடிச்சு ஓகே இதை மாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இது இருக்கு. நம்மட படங்களே அப்படி நீங்க ஒரு ஆர்வம் இது செஞ்சு ஓகே இந்த படத்துல நீங்க இதை இப்படி மாத்திருக்கலாம், அதை எங்க டீமை பொறுத்த மட்டும் நீங்க ஒரு குறை சொல்றீங்கன்னா அதை குறையா எடுக்க மாட்டாங்க. ஓகே இந்த விஷயத்த மாத்தலாம் மாத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எடுப்பாங்க. ஸோ நீங்க யார்கிட்ட நான் வேணா சொல்லலாம், அவர்தே படத்துக்கு வேணிப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்க சொல்லலாம் ஓகே இதை மாத்துங்க, இது மாத்தினா நல்லா இருக்கும், ஓகே இந்த விஷயம் பெஸ்டா இருக்குது, இதை கொஞ்சம் எப்படி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு நீங்க வந்து படம் பார்க்கணும், தயவு செய்து வந்து படத்தை பாருங்க.
ஈழத்துல உருவாகிற ஒவ்வொரு படைப்புகளும் இந்த படைப்புகளும் இந்த போடியார் உட்பட அந்த படைப்புகளுக்கு நாங்க இந்த ஈழத்துல உள்ள மக்கள் நாங்கள் முதல் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுக்க வேண்டும். அந்த வகையில இந்த போடியார் திரைப்படத்திற்கும் நீங்கள் அவர் கூறியது போல வந்து பார்த்து அதில் உள்ள குறை நிறைகளை கூறி அவருடைய கலை வளர்ச்சிக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்ததாக நீங்க வந்து இந்த தென்னிந்திய திரைப்பட அளவுக்கு சென்றிருக்கிறீர்கள். அங்குள்ள அந்த திரைப்பட பிரபலங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஊக்குவிப்பு, அந்த உதவிகள் ஏதாவது?
உண்மையை சொல்லப்போனா நம்ம இங்கிருந்து, அதாவது ஸ்ரீலங்கால இருந்து ஒரு தமிழ் ஆர்டிஸ்ட் ஒரு ஆள் போறாங்க, இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து போறாங்கன்னு சொன்னா அங்க நமக்கு நல்ல வரவேற்பு இருக்குது.
வரவேற்பு.
அது ரீசெண்டா நான் பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னா, பாரதி ராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பாக்கியராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அப்படி கூட ஆர்டிஸ்டுகளோட புது புது ஆர்டிஸ்டுகளோட சரி பழைய ஆர்டிஸ்ட் எல்லாரோடையுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். ரீசெண்டா கேஜிஎஃப் கருடன் அவரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்க பொதுவா இருக்கிற ஒரு விஷயம் என்ன விஷயம்னு சொன்னா, நம்மள தமிழ்ல வளர்க்குற தமிழாக்கள் போனா அங்க நமக்கு நல்ல சப்போர்ட் பண்றாங்க. இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணாதீங்க அப்படின்ற விஷயங்களை நல்லாவே சொல்றாங்க. நமக்கு நல்ல எப்படி சொல்ற அட்வைசரா இருந்து நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சிலவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, ஓகே நம்ம போனா இந்தியன்ஸ் நம்மளை கவனிக்க மாட்டாங்க, இல்லாட்டி இது செய்ய மாட்டாங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்தியன்ல இருக்க ஒரு ஆர்டிஸ்டை விட எனக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. அது எனக்கு நல்லாவே எனக்கு விளங்கிச்சு. அந்த ரீசன் அந்த எதிர்நீச்சல் அதுக்கு உண்மையாவே பெரிய ஒரு இது. அப்புறம் ரீசனா நான் பண்ண போற சீரியலுக்கும் அது பெரிய ஒரு இது. ஏன்னா ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட் இருக்கும்போது கூட ஓகே நம்ம பசங்க இன்னும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா மிஸ்யூஸ் பண்றதுக்கு அதை விட ரொம்ப பேர் இருக்காங்க. நம்ம யாருக்கிட்ட போய் சேர்றோம் என்ற ஒரு விஷயத்துல தான் இருக்குது. நம்ம ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் நம்மளை இது செய்யணும், அதாவது எப்படி சொல்ற, நமக்கு ஹெல்ப் பண்ணணும் என்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கவோட போய் சேர்ந்தோம்னு சொன்னா கட்டாயம் நமக்கு நிச்சயமா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆம், இந்தியாவிலே பழம்பெரும் கலைஞர்களான பாரதி ராஜா சார் மற்றும் பாக்கியராஜா சார் அவர்களுடன் இணைந்து நீங்கள் செயற்பட்டிருக்கிறீர்கள் என்னும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களது ஊக்குவிப்பும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது அது நாங்கள் ஈழத்தில் உள்ளவர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அடுத்ததாக நீங்கள் வந்து இப்போ உங்களை போல நிறைய பேர் இந்த திரைப்படத்துறைக்கு வர ஆர்வமாக இருப்பார்கள். அவர்களும் நிறைய பிரச்சனைகள், அதாவது பொருளாதார ரீதியாகவோ சரி, சமூகத்தில் இருந்தோ சரி, நிறைய பிரச்சனைகளை அவர்களும் எதிர்கொண்டுதான் அந்த ஒரு துறைக்குள்ள வளர்ச்சி காண வேண்டி இருக்கின்றது. அவர்களுக்கு உங்களால் ஏதாவது சொல்ல முடிகிறதா அந்த மாதிரியான?
என்ன விஷயம்னு சொன்னா, நானும் இங்கிருந்து தான் அங்க போனேன். நான் டிரெக்டாவே அங்க போயிட்டு இருந்து இது செய்யல.
ஆமா.
ஸோ நீங்க என்ன பண்ணுங்க சொன்னா, ஃபர்ஸ்டா இங்க இருக்கிற சினிமாலையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி இங்க இருந்து கிடைச்சி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க கத்துக்குங்க, இங்க இருந்தே கத்துக்குங்க. நம்ம ஃபர்ஸ்டாவே அங்க போய் தான் கத்துக்கணும், அங்க போய் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லல. என்ன சொன்னா, நான் கிட்டத்தட்ட 2017 இருந்து 2023 மட்டும் ஸ்ரீலங்கால மட்டக்களப்புல ஸ்ரீலங்கால நடக்கிறது ஜஃப்னா, கொழும்பு அப்படி அங்க நடக்கிற அந்த விஷயங்கள்ல இருந்து தான் கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த வச்சுதான் எனக்கு அங்க ஓகே ஒரு பெரிய ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சது, இல்லாட்டி அந்த சான்ஸ் ஒன்று கிடைச்சது. ஸோ ரீசெண்டா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இல்ல நம்ம டிரெக்டாவே இந்தியாவை போய் ட்ரை பண்ணிடுவோம், உங்களுக்கு போறதுக்குரிய வசதி இருக்கும், அங்க என்ன வேணா பண்ணலாம், அங்க போயிட்டு என்ன பண்ணுவீங்க, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே இதுதான் கேமரா, இப்படிதான் நம்ம இருக்கணும், அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்க அந்த எப்படி சொல்றது, அந்த ப்ராக்டிஸை நீங்க இங்கேயே எடுத்துருங்க. இங்கேயே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களை நீங்க பில்ட் பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கே தோணும், ஓகே நம்ம இதுக்கு பிறகு நம்ம இன்னொரு இடத்த போய் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும் போது நீங்க கிளம்பி வந்துருங்க. இங்க இருந்து நீங்க அங்க ட்ரை பண்ணணும், ஏதாவது ப்ரொஃபைல் அனுப்பி இது பண்ணியோ ட்ரை பண்ணணும்னு சொன்னா அது உண்மையாவே ஒரு நடக்காத ஒரு விஷயம் தான். என்ன சொன்னா அது ஏமாத்துறவங்க ஓகே உங்களை முகத்துக்கு சொல்லுவாங்க, ஓகே நான் பண்ணி தரேன், பெஸ்டா பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க ஒரு எப்படி சொல்றது நினைவே இருக்காத ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ நீங்க ஒரு இடத்த போறீங்கன்னு சொன்னா அங்க போயிருங்க, அங்க போய் ட்ரை பண்ணிருங்க. எல்லாருக்குமே அது சூழல் இருக்குமான்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஃபைனான்சியல் ரீதியா ரொம்ப கஷ்டமா இருக்கும், எல்லா விஷயத்துலயும் கஷ்டமா இருக்கு. எனக்கு ஃபைனான்சியல் ரீதியா இது செய்யறோ அம்மா ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதால நான் அங்க போய் ஸ்டே பண்ணிட்டு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாரும் சுச்சுவேஷனும் அப்படி இருக்காது. ஸோ நீங்க ஃபர்ஸ்டா இங்க ஒரு ஃபைனான்சியலுக்கு ஒரு விஷயம் ஒன்று நீங்க பண்ணிட்டு, நான் ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்தியா போறதுக்கு முதல்ல நீங்க ஸ்டூடியோ வச்சிருந்தேன், வெட்டிங் போட்டோகிராஃபி ஸ்டூடியோ வச்சிருந்தேன். அது மூலமா வர காசை வச்சோ இது வச்சு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா போனேன், அதை வச்சு தான் போனேன். ஸோ நீங்க ஃபைனான்சியல் ரீதியா நீங்க செட்டில் ஆயிட்டு அப்புறமா நீங்க அங்க வந்து ட்ரை பண்ணுங்க. இடையில எல்லாத்தையுமே விட்டுட்டு செஞ்சுட்டு அங்க வந்துடாதீங்க. இங்க ஒரு செட்டில்மெண்ட் ஒன்று வந்துட்டு அங்க ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து ட்ரை பண்ணும்போது இதா இருக்கும். அடுத்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு உடனடியா கிடைக்காது. அது 100% மனசுலயே வச்சுக்கோங்க. எது விஷயமே உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காது. நீங்க வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது நிச்சயமா கிடைக்கும்.
நன்றி. நீங்க ஒரு நல்ல ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறீங்க. எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அப்ப ஈழத்துல ஏதோ ஒரு விஷயத்துல சாதிச்சோ அவங்களுக்குரிய ஒரு போர்ட்போலியோவை அவங்க உருவாக்கி கொண்டு வச்சிருக்கணும். அதுக்கு பிறகுதான் வெளி உலகத்துக்கு தாண்டி செல்ல வேண்டும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறீங்க. மற்றது வந்து உங்களது இந்த கலை பயணத்துக்கு அடித்தளமும் இப்ப வரைக்கும் ஊக்குவிப்பு தர மிகப்பெரிய ஒரு என்னென்று சொல்ற கடவுள் என்று சொல்லலாம் உங்களோட அம்மாவை, என்ன சக்தி என்ன சக்தி என்று சொல்லலாம். அவங்களுக்கும் எங்களது இந்த நேர்காணல் வெற்றி மீடியாவோடாக நாங்க நன்றிகளும் உங்களோட ஊக்குவிப்பு தாரதுக்கு அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரைக்கும் எங்களுடன் இணைந்து சேவை தந்தமைக்காக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நிலு.
நன்றி. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா பெட்டி மீடியாவுக்கு உண்மையாவே thanks பண்ணி கொள்ளணும். மட்டக்களப்புல எனக்கு தெரிஞ்சு நான் வீரன் செஞ்ச டைம் 2018 நினைக்கிறேன். 18 என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுத்தது வெட்டி மீடியா தான். அதுல இருந்து இப்ப நான் இப்ப இந்த இடத்துல வந்திருக்கும் போதும் வெட்டி மீடியா கேட்டு எனக்கு இன்டர்வியூ எடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப ஞாபகம் வச்சிருக்காங்க, ஓகே இந்த பையனையும் எடுத்து பண்ணுவோம் ஞாபகம் வச்சிருக்காங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா நியூஸும் பாக்குறேன்னா எல்லாமே உடனே உடனே என்ன நடக்குதோ இல்லையோ அண்ணா அங்க நிப்ப வெட்டி மீடியா இருக்கும் அங்க. சோ அது எனக்கு உண்மையாவே சந்தோஷம். இப்படி ஒரு மீடியால இருந்து என்ன மாதிரியும் இந்த சக கலைஞர்களை நீங்க ஊக்குவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் பண்ணுங்க. உங்களை மாதிரி மீடியாஸ் தான் கலை பயணங்கள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு. அதுக்காக வெட்டி மீடியாவுக்கும் வெட்டி மீடியா வியூவர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. நன்றி.
நன்றி ஞாபகப்படுத்தினதுக்கு. என்னன்னு சொன்ன வெற்றி மீடியாவில வேலை செய்யறவங்க அந்த நிர்வாகத்தினர் வந்து மிக இந்த கலைஞர்களை தேடுறாங்க. எங்க இருக்கிறாங்க கலைஞர்களோ சரி, பொது சேவையாளர்களோ சரி, ஏதாவது ஒரு புதிய ஒரு விடயத்தை கண்டுபிடித்தாலும் சரி, கலைத்துறை சார்ந்த விடயங்களா இருந்தாலும் சரி, அல்லது கோயில்கள் நடக்கிற திருவிழாக்களாக இருந்தாலும் சரி, தேடி சென்று அவர்களுடைய நேரத்தையும் அதற்காக செலவழித்து சமூகத்திற்கு அளப்பரிய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வெற்றி மீடியா குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றோம். நன்றி.